ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் G S Family. இப்போ நான் உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா முருங்கைக்கீரை குழம்புங்க. பருப்பு போட்டு செய்யறதுங்க. அது பாசி பருப்பும் போடலாம், துவரம் பருப்பும் போடலாம். இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்குறேங்க. இது சாம்பாரில் போடுறதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவும் போட வேண்டாங்க. இப்போ நீங்கள் அரை அரை அளவுக்கு பருப்பு எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு கைப்பிடிக்கு அளவு கொஞ்சம் கூட இருந்தாலே போதுங்க. இது நாம் செய்யும்போது வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பழுத்த இலெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி வந்தாலும் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆகும்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்கு சேராதுன்னுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு கழனி தண்ணிங்க, அரிசி கழிஞ்ச தண்ணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். அதே மாதிரி அதுக்கு சின்ன வெங்காயம் எவ்வளோ போட முடியுமோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளிங்க, ஒன்று சின்னது ஒன்று பெருசு. இது எதனால் தக்காளி போடுறோம்னா புளி போடக்கூடாதுங்க. கீரை வகை செய்யும்போது அதோட சத்து வந்து குறைஞ்சிரும்வாங்க. மஞ்சத்தூள், உப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு மூணு பல்லுங்க, பருப்பு வகைன்றதுனால. அதுக்கடுத்து கடுகு, சீரகம், தாளிப்பு வடகம் எல்லாம் போட்டு நாம் எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம். இப்போ அரை டம்ளர் பருப்பு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தேவையான அளவு கழனி தண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. அப்போ தான் கீரை வந்து வெந்து வரத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ நாம் பருப்பு மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். பூண்டு வந்து தோலோட மூணு பூண்டு போடுறோம். வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். சின்ன வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இந்த பருப்பில் சேர்றதுக்கோசரம் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் நல்லெண்ணெய் விட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பமோ அந்த ஆயில் விட்டிங்கன்னா ஸ்மூத்தாக வேகும். சாம்பாருக்கு மாதிரி நிறைய விசில் விட்டுற வேண்டாங்க, ரெண்டோ மூணோ ஒரு விசில் விட்டால் போதும். மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி கீரை போடும்போது அது ஈக்குவலாக வெந்து வந்துருங்க. ரொம்ப குழைவாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க, கூட்டு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் விடுறவங்க விளக்கெண்ணெய் விடுறவங்க விட்டுக்கோங்க. இது கீரைன்றதுனால நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த மூணு பீஸ் இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் சாம்பார் தாளிக்கும் போது போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்து சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூளுங்க.
போட்டு மூடி ஒரு விசில் விட்டால் போதுங்க. இப்போ பாருங்கள், பால் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கிறேன் மார்னிங் காஃபி போடுறதுக்கோசரம். பாருங்கள், ஆடை பாருங்கள் எப்படி கிடைக்குதுன்ட்டு. இப்படி தான் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கணுங்க. வெளியே வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஆடை வராதுங்க, நல்ல கெட்டித்தன்மையோடு வரும். கவர் பாலில் எந்த அளவுக்கு வரும்னு தெரியலைங்க. எங்களுக்கு மாட்டுப்பால் இங்கே கிடைக்கிறதுனால நாங்கள் மாட்டுப்பாலில் எடுத்து வைக்கிறோம். பாருங்கள், இந்த ஸ்டீம் அடங்கிடுச்சு. பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு பாருங்க. ரொம்ப குழைவாக இல்லாமல் வெந்திருக்கு பாருங்க. வெங்காயம் பூண்டோட. இப்போ பூண்டோட தோல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தனியாக கழண்டு வந்துருச்சு. உங்களுக்கு உரிக்க நேரம் இல்லைன்னா இந்த மெத்தடில் போட்டுக்கோங்க. மூணு பூண்டு போட்டோம் நாம். பாருங்க, இதில் வந்து நாம் இனி தாளித்து இந்த கீரையை போட்டு விட்டுட்டோம்னா ஒரு கொதி கொதிச்சா போதுங்க. ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் கிடையாது. தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சோம்னா நல்லா இருக்குங்க இன்னும் டேஸ்ட்டு. இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு ஒரே ஒரு சின்ன வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த தக்காளி கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கிட்டு இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் நிறைய போட்டதுனால பெரிய வெங்காயம் போடலைங்க. விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பை ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ, கெட்டியாக வேணுமோ தண்ணியாக வேணுமோ, உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ சாம்பார் பொடி வந்து நான் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இல்லை நம்ம புளி ஊற்றாதனால கீரையோட சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு நேரடியாக கிடச்சிருங்க. இப்போ நாம் இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசம், மிளகாத்தூளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நாம் கீரையை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டோம். இப்போ ஒரு டீஸ்பூன் போடுறேங்க. லாஸ்ட்டில் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே கீரையை நாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க கீரையை. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. நாம் தண்ணி வடிச்சிட்டு இந்த கீரையை போட்டுக்கலாங்க. உங்களுக்கு அகத்திக்கீரை தான் ரொம்ப நேரம் குக் ஆகணும். அளவாக குக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வயிற்றால போகும்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ போட்டுட்டு இதை கலரி விட்டுருங்க. போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அளவாக கீரை போட்டுக்கோங்க. நிறைய கீரை இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி கீரை இந்த மாதிரி சத்தானது ஏதாவது செய்யும்போது நீங்கள் மார்னிங்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு உருண்டையாச்சும் இந்த சாப்பாடை ஊட்டிட்டிங்கன்னா அவங்க மா மத்தியானம் லஞ்சில் சாப்பிட்லன்னா கூட பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கீரையோட இந்த நிறைய கீரைங்க கருவேப்பிலை இருந்தாலே எடுத்து போடுவாங்க. இந்த கீரையோடு இருக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. அப்போ நீங்கள் தான் காலையில் கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஊட்டி விட்டுட்டிங்கன்னா மத்தியானம் சாப்பிட்லன்னா கூட பிரச்சனை இல்லை. நாங்களாம் பார்த்திங்கன்னா பச்சை பயிர் குழம்பு, கொள்ளு, கீரை இந்த மாதிரி செய்யும்போது மார்னிங்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருவோம். அப்போ அவங்களுக்கு அது சத்து வந்து நாம் நம்ம கண் எதிரில் அவங்களுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்குங்க. இப்போ இது கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு வடகு மட்டும் தாளித்து போட்டு விட்டுறேங்க. ஃபஸ்ட்டே போடுறதுனாலும் போடலாம், லாஸ்ட்டில் போட்டால் இன்னும் மணமாக இருக்குங்க. இல்லை பாதி போட்டால் போதுங்க. சின்ன வெங்காயம் உரிக்க நேரம் இல்லாதவங்க இதை வாங்கிட்டிங்கன்னா போடும்போது நல்ல மணமாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கிடைக்கும். இது நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டால் அடுத்த வெயில் காலம் ஒரு வருஷம் முழுக்கவே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு வெயில் காலத்தில் போடுறது அடுத்த சீசன் வர வரைக்கும் இது எந்த விதத்துலையும் கெடாதுங்க. ஒரு வருஷம் தாண்டியுமே நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு வே பக்கோடா, வெங்காயம் பக்கோடா வாசனை வருதுங்க. இந்த குழம்போட வாசனையே மாறிடுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ஆடை கட்டின மாதிரி தெரியுது பாருங்க. இதுதான் ஸ்டேஜு, பக்குவம் ஆயிடுச்சுன்ட்டு உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். மேலே அப்படி அந்த ஆயிலு, அந்த மிளகாத்தூள் இது எல்லாமே ஆடை மாதிரி கட்டி வரும் லைட்டாக. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நாம் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்படி இருந்தால் தான், இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம சாப்பாடில் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த ஹீட்டுக்கு இது இன்னும் கொஞ்சம் நல்லா செட் ஆகிக்குங்க. போதுங்க. இதோட நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் எல்லாம் அளவாக இருக்குதுங்க. சுட சுட சாதத்துக்கு இது ஊற்றி சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. பாருங்கள் எப்படி உங்களுக்கு சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்குது.
ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வச்சுக்கோங்க. எப்படியோ ஒரு வகையில் முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமே பழக்கி விட்டுருங்க குழந்தைங்களுக்கு. எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் வாழைத்தண்டு சாம்பார் வச்சுருவேங்க. கூட்டும் செய்வேன். த சாம்பார் வைக்க முடியாத நாளில் நாங்கள் கூட்டு செஞ்சுருவோம். இது பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பாசிப்பருப்பு போட்டு செய்வாங்க. நான் இந்த மாதிரி செஞ்சுக்குவேன். பாசிப்பருப்பு போட்டு நான் வதக்கி செஞ்சுருவேன். அந்த மெத்தட் வேறங்க. இது குழம்பு மாதிரி வைக்கிறதுனால நான் துவரம்பருப்பு போட்டு செஞ்சுருக்கிறேன். உங் நீங்கள் என்ன மெத்தடில் வைப்பீங்கன்றதை சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அதே மாதிரி நான் செய்கிற டிஷ்ஷெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குமா, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். எங்களுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆர்டர்ஸும் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். அதனால நாங்கள் செய்கிற இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.